ஒரு சின்ன கதை. ஒரு அழகான குளத்துக்கு அருகில் ரெண்டு தவளைகளும் வாழ்ந்து வந்துச்சாம். அந்த ரெண்டு தவளைகளும் நல்ல நண்பர்களாகவே சேர்ந்து வளர்ந்து வந்துச்சாம். ஒரு நாள் வயலில் விளையாடி கொண்டிருக்கும்போது கனத்த மழை பெஞ்சுதாம். ரெண்டு தவளைகளும் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பெரிய தவளை சொன்னிச்சாம், ரொம்ப மழை பெய்யுது, நம்ம ஒதுங்கிறதுக்கு எங்கேயாவது இடம் தேடலாம் அப்படின்னு சொன்னிச்சாம். இன்னொரு தவளையும் சரின்னு சம்மதிச்சுதாம். ரெண்டு தவளையும் தாவி தாவி பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சாம். அந்த வீட்டுக்குள்ளே தாவி தாவி சமையல் அறைக்குள்ளே ரெண்டு தவளைகளும் புகுந்துருச்சாம். உடனே அந்த வீடு அந்த ரெண்டு தவளைகளுக்கும் புதுசாக இருந்தனால எப்படி அந்த அறையை விட்டு வெளியே வருவது என்று தெரியாமல் ரெண்டு தவளைகளும் அந்த வீட்டின் உள்ளேயே தாவி தாவி இங்கும் அங்கும் அலைந்து கொண்டு இருந்துச்சாம். அப்போ நில தடுமாறி திடீர்னு அங்கே இருந்த பெரிய பானைக்குள்ளே இருந்த தயிர்க்குள்ளே ரெண்டு தவளையும் விழுந்துருச்சாம். விழுந்த உடனே எப்படியாவது அந்த பானைக்குள்ளே இருந்து வெளியே வரணும் அப்படின்னு ரெண்டு தவளையும் முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சாம். அதில் ஒரு தவளை தான் தன்னம்பிக்கையை கைவிட்டுட்டு கைவிட்டுருச்சாம். இனிமேல் நம்மளால் இந்த பானைக்குள்ளே இருந்து வெளியே வரவே முடியாது, நம்ம உயிரையும் காப்பாற்றிக்க முடியாது அப்படின்னு முயற்சி பண்ணுறத கைவிட்டுட்டு அந்த தயிர்க்குள்ளேயே மூழ்கி இறந்துடுச்சாம். இன்னொரு தவளை நம்ம எப்படியாவது நம்ம உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு தன் முயற்சியை கைவிடாமல் தன்னம்பிக்கையோட அந்த பாத்திரத்துக்குள்ளேயே இங்கும் அங்கும் அலைஞ்சி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். உடனே அந்த தயிர்க்குள்ளே அந்த தவளை குதிக்க குதிக்க மேலே வெண்ணெய் திரண்டு வந்துச்சாம். உடனே அந்த தவளையும் முயற்சியை விடாமல் மேலும் மேலும் குதிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். அந்த தயிருக்குள்ளே குதிக்க குதிக்க க நல்லா கெட்டினான வெண்ணெய் மேலே வந்துச்சாம். மேலே வரவும் அந்த வெண்ணெய் மேலே ஏறி பானையை விட்டு வெளியே வந்து உயிர் தப்பிச்சிடுச்சாம். இதே போல தாங்க நாம்பளும் முயற்சியை கைவிடாமல் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் நாம்பளும் வெற்றி அடையலாம். இதை தான் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.